பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த 2024ஆம் வருஷத்திலே முதல் 9 மாதங்களை நாம் கிருபையாய் கடந்து வரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த 10ஆம் மாதத்திலே நாம் இன்றைக்கு பிரவேசித்திருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையினாலே இந்த 10ஆம் மாதம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலே பிரவேசித்திருக்கிற நம்மை இதுவரைக்கும் உதவின எபினேசர் இந்த வருஷத்தில் இருக்கக்கூடியதான இந்த 3 மாதங்களிலேயும் நம்மை நடத்துவாராக. அன்பானவர்களே, இந்த மாதத்திலே இந்த 1ஆம் தேதியிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? அன்பானவர்களே, இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சில காரியங்களை நமக்கு செய்ய அவர் உத்தேசித்திருக்கும் பொழுது அல்லது அவர் தீர்மானித்திருக்கும் பொழுது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, பிசாசானவன் அதற்கு விரோதமாய் கிரியை செய்ய முற்படுவான். அவனுடைய வேலையே அதுதான். அன்பானவர்களே, சில மனுஷர்களை கர்த்தருடைய சித்தத்திற்கு விரோதமாய் எழுப்பிவிட்டு தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க முடியாதபடிக்கு தடுக்க முற்படுவான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், யார் வந்தாலும் எது வந்தாலும் இந்த மாதத்துல என் மகனே, என் மகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்ய நினைத்திருக்கிற காரியத்தை, நான் செய்கிற காரியத்தை தடுக்கிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பிலேயாம் என்கிறதான ஒரு மனுஷனையும் பாலாக் என்கிறதான ஒரு மனுஷனையும் பார்க்கிறோம். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவர்களை குறித்து எண்ணாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்தில், 23ஆம் அதிகாரத்தில், 24ஆம் அதிகாரத்தில் 3 அதிகாரங்கள் நாம் பார்க்க முடியும். அன்பானவர்கள், இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கானான் தேசத்திற்கு நேராக நடத்தி கொண்டு வருகிறார். அப்பொழுது அவர்கள் மோவாப் தேசத்தினுடைய எல்லைகளில் வந்த பொழுது அந்த தேசத்தின் ராஜா பாலாக் என்கிற ஒரு மனுஷன் என்ன செய்கிறான்னு சொன்னால், அவர்களை என்னால் நேரடியாக ஜெயிக்க முடியாது, அவர்களை குறுக்கு வழிதான் ஜெயிக்க முடியும் என்று சொல்லி அந்த தேசத்திலே பிலேயாம் என்று சொல்லி ஒரு மனுஷன் இருக்கிறான். இந்த மனுஷனை குறித்து வசனம் சொல்லுகிறது, இவன் மோவாபிலே பாகாலை வணங்கி கொண்டிருந்த ஒரு மனுஷன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசி அல்ல பிரியமானவர்களே. இவன் யார் என்று சொன்னால் பாகால்களை வணங்கி கொண்டிருந்ததான அந்நிய தெய்வத்தினுடைய தீர்க்கதரிசியா இந்த மனுஷன் இருக்கிறான். அன்பானவர்களே, இப்போ இந்த மனுஷனுக்கு, அந்நியனான அந்த மனுஷனுக்கு கர்த்தர் ஒரு கிருபை கொடுத்திருந்தார். அது என்னவென்று சொன்னால், இவன் யாரை ஆசீர்வதிப்பானோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், இவன் யாரை சபிப்பானோ அவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள். இப்போ ராஜா என்ன செய்கிறான், உனக்கிட்ட இந்த வரம் இருக்குதானே, அந்த வரத்தை கொண்டு நீ இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கணும், அப்போ நான் ஒருவேளை அவங்களை ஜெயிக்க முடியும் என்று சொல்லி சபிக்க அனுப்புகிறான். அன்பானவர்களே, ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் அதற்கு இடம் கொடுக்கல.
அந்நிய தீர்க்கதரிசியான பாகாலின் தீர்க்கதரிசியான அந்த பிலேயாமிடத்துல கர்த்தர் போய் பேசுகிறார். இவர்கள் யார், ஏன் வந்தாங்கன்னு சொல்லி கர்த்தர் கேட்கிறார். அன்பானவர்கள், ஏன் ஒரு அந்நிய தீர்க்கதரிசிடத்துல கர்த்தர் பேசணும்னு சொன்னா, தம்முடைய ஜனங்களை அவர் நேசிக்கிறபடியினால, தம்முடைய ஜனங்களை அவர் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை மற்றவர்களோரும் அறிந்து கொள்ளும் விதத்திலே கர்த்தர் தன்னை அன்பானவர்களே அவர் என்ன செய்கிறான்னு சொன்னா அந்த அந்நிய தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்துகிறார். அன்பானவர்களே, பல முறை அன்பானவர்களே அவர்களை சபிக்கும்படியாய் அந்த ராஜா பிலேயாமை ஏவினாலும் கர்த்தர் சொன்னார், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீ அவர்களை சபிக்க நீ போக வேண்டாம், அவர்களை சபிக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். எத்தனையோ முறை அன்பானவர்கள் இந்த பிலேயாம் முயற்சி செய்தான். ஆனால் அன்பானவர்களே, கர்த்தர் நினைத்ததை தடுப்பதற்கு இந்த பிலேயாம் தீர்க்கதரிசினாலேயோ அல்லது அந்த ராஜாவினாலேயோ முடியல. அன்பானவர்களே, கடைசியிலே சபிக்க வந்த மனுஷன் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுகிறான். எண்ணாகமத்திலே நாம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அன்பானவர்களே, கர்த்தர் செய்ய நினைத்த காரியத்தை மனுஷர்கள் தடுக்க முற்பட்டார்கள். ஆனால் கர்த்தர் அவர் செய்த காரியத்தை, செய்ய நினைத்த காரியத்தை ஒரு நாளும் யாரும் தடுக்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே தேவ சித்தத்திற்கு விரோதமாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காக எந்த மனுஷர்கள் என்ன முயற்சி செய்தாலும் அதை தடுக்கிற வல்லமை இந்த உலகத்தில் எந்த மனுஷனுக்கும் இல்லை. எனவே எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். வசனம் சொல்லுகிறது, நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று சொல்லி. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே நீர் செய்கிற காரியங்கள் ஆண்டவரே தடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கும் எதற்கும் இல்லை என்று சொல்லி நீர் எங்களோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதுமாக இந்த வார்த்தை 100% உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.